Welcome back to movie multiverse. இன்னைக்கு நம்ம ஆன்ட்மேனுடைய மூணாவது பாகத்தை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி முதல் ரெண்டு பாகங்களுடைய எக்ஸ்பிளனேஷனை பார்க்காதவங்களுக்கு கமெண்ட்ல லிங்க் பின் பண்றேன். ஆல்சோ மேல கார்டில் தர அங்க பாத்துருங்க. இந்த படத்துடைய பேரு Ant-Man and the Wasp Quantumania. இனிமே நம்ம கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஆரம்பத்துல ஹோப்புடைய அம்மா குவாண்டம் ரேம்ல இருக்கும்போது என்னாச்சுன்னு காட்டுறாங்க. இவங்க இங்க தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒரு ஷிப்பு கிராஷ் ஆகுது. ஷிப்புக்கு பக்கத்துல விசித்திரமான ஒரு உயிரினம் இருக்குது. அது ரெண்டா பிரியுது. அது இவங்களை அட்டாக் பண்ணுது. அப்ப அதை சுட்டி இவங்களை யாரோ காப்பாத்துறாங்க. அவன் தான் கேங். இது என்ன இடம்னு கேக்குறான் அவன். இப்ப அப்படியே பிரசன்ட் டேல நம்ம ஸ்காட்டை காட்டுறாங்க. ஸ்காட் இப்ப செம ஃபேமஸ் ஆயிட்டான். ஒரு முன்னாள் திருடனா இருந்து எப்படி அவஞ்சரானீங்க, எப்படி கேப்டன் அமெரிக்கா கூட டைம் டிராவல் பண்ணீங்கன்னு ஏகப்பட்ட கேள்வி கேட்பாங்க. ஆனா முக்கியமா எல்லாரும் இவங்ககிட்ட கேட்கிற ஒரு கேள்வி அடுத்து என்ன அடுத்து என்னன்னு தான். காஃபி சாப்பாடு கூட இவன் காசு தர தேவையில்ல, ஃப்ரீயாவே தராங்க. ஆனா கொடுத்துட்டு thank you spider மேன்னு சொல்றாங்க. போன பாட்டுல சொன்னது போலயே போன பாட்டுல வந்த பரோல் ஆஃபீஸர் கூட இவன் அப்பப்ப வெளியே போய் சாப்பிடுவோம். இவனுக்கு யாருன்னே தெரியாதவங்க கூட இப்ப இவனுக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாட்டுல எந்த கடையில இருந்து இவனை வேலையை எடுத்து தூக்குனாங்களோ அந்த கடையிலே இப்ப இவனுக்கு பெஸ்ட் எம்ப்ளாயின்னு பாராட்டு விழா வைக்கிறாங்க. ஹோப் இப்ப அவ அப்பா கம்பெனி பாத்துக்கிறா. பிம் பார்ட்டிகல்ஸை பயன்படுத்தி டெய்லி ஏகப்பட்ட மக்களை அவ காப்பாத்துறான். காடுகள் மறுசீரமைப்பு, குறைந்த விலையில வீடுகள் உருவாக்கி தரது, உணவு உற்பத்தின்னு அவ டைமே வேஸ்ட் பண்ண மாட்டா ஒரு செகண்ட் கூட. இவங்க சூட்ஸ் கூட இவங்க நானோடெக்ல உருவாக்கிட்டாங்க. இவங்க காப்பாத்தின இந்த உலகத்தை இவங்க ரசிக்கிறாங்க. ஸ்காட் ஒரு புக்கு கூட அவனை பத்தி எழுதி வெளியிட்டு இருக்கான். இப்ப எனக்கு வேண்டிய ஒரே வேலை கேசிக்கு நான் ஒரு அப்பாவா இருக்கணும். அவ பர்த்டேஸ் நிறைய நான் மிஸ் பண்ணிட்டேன். மிஸ்டேக்ஸ் பண்ணுங்க, சான்ஸ் எடுங்க. வாழ்க்கை எனக்கு கத்து கொடுத்த ஒரு விஷயம், வளர்றதுக்கு எப்ப இடம் இருக்கு. அப்ப ஜெயில இருந்து கால் பண்றாங்க. ஏன்னா கேசி இப்ப ஜெயில இருக்கா. போலீஸ்காரங்களோ இவகிட்ட அது நீ தான் தெரியும், எடுத்ததை ஒழுங்கா கொடுத்துருன்னு சொல்றாங்க. கண்டிப்பா தெரியுமா, ஏன்னா பூங்கால அமைதியா போராட்டம் பண்ணிருக்கும் போது டியர் கேஸை நீங்க ஃபயர் பண்ணீங்கல்ல, அதுக்கப்புறம் அவ எடுத்ததை கொடுத்துட்டு போறா. அது இந்த போலீஸ் கார் தான். போலீஸ் காரையே குட்டியாக்கிட்டா. வீடு இல்லாதவங்க தங்குற கேம்பை நடுராத்திரியோட காலி பண்ண பார்த்தாங்க இவங்க. அதனால தான் இவங்களாம் போராட்டம் பண்ணாங்க. ஏன்னா தானோஸ் சொடக்கு போடுறதுனால ஏகப்பட்ட பேர் அவங்க அவங்க வீட்டை இழந்துட்டாங்க. அம்மாக்கு நான் சத்தியம் பண்ணிருக்கேன், நாங்க இருக்கும்போது மட்டும் தான் நீ அந்த டெக்லாம் பயன்படுத்தணும்னு. அதெல்லாம் ரொம்ப ஆபத்து. எதையாச்சும் நீ தொலைச்சிருந்தீங்கன்னா என்ன ஆகுறது? என் சூட் என்கிட்ட தான் இருக்குது. எனது உனக்குன்னு சூட் இருக்கா? ஒரு சாதாரண வாழ்க்கையை நீ வாழணும். அப்பா எனக்கு 8 வயசு இருக்கும்போது தேனி சூட்டு போட்டுட்டு ஒருத்தன் என்னை கொல்ல வந்தால அப்ப இருந்து என் வாழ்க்கை சாதாரணமா இல்ல. அப்ப இவன் எழுதின புக்கை இவன் படிக்கிறதையே இவன் ரேடியோல கேட்டுட்டு இருக்கான். ஹல்க் என்னை குழந்தையாக்கிட்டான். அப்ப நான் குழந்தையாவே இருப்பேனா? அப்ப நான் ஹல்குடைய குழந்தையா? அதுக்கப்புறம் நான் ஸ்பேஸ்ல இருந்து வந்த ஒரு பேசுற ரக்குனை பார்த்தேன். அவனுக்கு என் பேர்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நீங்க எழுதின புக்கை நீங்களே கேட்டுட்டு இருக்கீங்களா? ஆஃப் பண்ணுங்க அதை. எனது சவுண்ட் அதிகமாக்கணுமான்னு சொல்லிட்டு சவுண்ட் அதிகமாக்குறான். பீஸா கூட இவங்க பெருசாக்கி சாப்பிட்றாங்க. $8 நமக்கு இதுல மிச்சம். பீஸாவை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். குவாண்டம் ரியல்ம்ல இதெல்லாம் இருக்காதுல்ல, அங்க எதுவுமே இருக்காது. இருந்தாலும் இவ அம்மா கிட்ட அங்க என்ன பாத்தீங்கன்னு வற்புறுத்தி கேக்குறா. 30 வருஷம் அங்கதானே இருந்தேன், இப்ப இங்க நிம்மதியா வாழ்றேன்னு அதை பத்தி பேசாம நீங்க தான் இப்ப எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்களே, அட்லீஸ்ட் நாங்களாச்சும் ஏதாச்சும் செய்யறோம், மக்களுக்கு இப்பயும் உதவி தேவைப்படுது. எனது நாங்களா? எனக்கு தெரியாம என்ன செஞ்சுட்டு இருக்கீங்கிறதுக்கு எறும்பு சயின்ஸ்னு சொல்றாங்க. ஏன்னா எறும்புகளுக்கும் டெக்கை பத்தி சொல்லி கொடுத்துறாங்க. ஸோ எறும்புகளை அதுங்களுக்கான சொந்த டெக்கை உருவாக்குதுங்க. இவங்க காணாம போன அந்த 5 வருஷம் டைம்ல கேசியும் ஹேங்குடைய பழைய ஜேர்னல்ஸ் எல்லாம் படிச்சு குவாண்டம் ரியல்மை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கான். இதை பத்தி என்கிட்ட ஏன் சொல்ல? நான் சொல்ல ட்ரை பண்ணேன், பட் நீங்க தான் அதை பத்தி பேசவே விரும்பலையே. இது சயின்ஸ் இல்ல, குவாண்டம் ரியல்ம் ஆபத்தானது.
அங்க நம்ம என்ன போவா போறோம்? அதுக்கு தான் நான் இதை உருவாக்கியிருக்கேன். விண்வெளி ஆழத்தையோ கடலையோ பார்க்குற சேட்டலைட்டு போல இது குவாண்டம்க்கு. அதாவது உன் பொண்ணு இந்த பேஸ்மெண்ட்லயே ஒரு சப் அட்டாமிக் ஹபிள் டெலஸ்கோப் உருவாக்கியிருக்கா. நீங்க உள்ள மாட்டிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒன்று என்கிட்ட இருந்துச்சுன்னா உங்களை நான் ஈஸியாக காப்பாத்திருப்பேன். இது ஒரு 2-வே ரேடியோ போல வேலை செய்யும். சிக்னல் அமிச்சா அது டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டு திரும்ப நம்ம கிட்ட வரும். எனது குவாண்டம் ரியல்முக்கு சிக்னல் அனுப்புறியா? இது ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லிட்டு ஜேனட் இதை ஆஃப் பண்ணிடுறாங்க. அப்புறம் உங்ககிட்ட சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு ஏதோ சொல்ல வராங்க. அப்பன்னு பார்த்து மிஷின் மறுபடியும் ஆன் ஆகி ஒரு போர்ட்டல் கிரியேட் ஆகுது. இந்த போர்ட்டலுக்குள்ள ஹேங்கும் ஜேனட்டும் இழுக்கப்பட்டுறாங்க. ஸோ அவங்களை காப்பாத்துறதுக்கு ஹோப்பு உள்ள போயிடுறான். கடைசியா கேசி அதுக்குள்ள போயிடுறான். ஸோ கேசியை காப்பாத்துறதுக்கு ஸ்காட்டு உள்ள போயிடுறான். இவங்க கூடயே சேர்ந்து இவங்க எறும்புக்குள்ள உள்ள வந்துருதுங்க. ஸ்காட்டை டக்குன்னு அவன் சூட்டை போட்டுட்டு பெருசாகி விழும்போது கேசியை காப்பாத்திடுறான். இன்னொரு பக்கம் ஹோப், ஹேங்க், ஜேனட்லாம் தனியா ஒரு இடத்துல விழுந்துடுறாங்க. இப்போ இவங்க குவாண்டம் ரியல்ம்ல இருக்காங்க. அப்போ ஒரு ஷிப் அந்த இடத்துல ஸ்கேன் பண்ணுது. ஜேனட் அசையாதீங்கன்னு ஒரு இடத்துல இவங்களை மறைச்சு இவங்களை காப்பாத்திடுறாங்க. கம்யூனிகேஷன் சிக்னல் இங்க சரியா கிடைக்க மாட்டேங்குது. It's okay, okay, நம்ம ஓகே தான். எதுக்கு இத்தனை ஓகே? ஓகே, நமக்கு ஒன்றும் இல்லை, ஓகேவா? நம்ம இப்போ கேம்பிங் போகலாம். கேம்பிங் தான் உனக்கு பிடிக்கும்ல, ஆனால் நம்ம கேம்பிங்கே போனது கிடையாது. இப்போ போற மாதிரி நினைச்சுக்கோ. சூரியன் மாதிரி பிரகாசமா ஒரு உயிரினம் இவங்களை தாக்க வருது. அப்படியே ஸ்காட்டு பெருசாகி தூக்கி வீசிடுறோம். ஆனால் அதுக்கப்புறம் மண்ணுக்கடியில இருந்து வேற ஏதோ ஒன்று வருது. நல்லவேளை சோளம்னு ஒருத்தனும் ஆளுங்களும் வந்து இவங்களை காப்பாத்திடுறாங்க. குவாண்டம் ரியல்மை பத்தி நான் வருஷ கணக்காக படிச்சேன். ஏன் இதெல்லாம் என்னால் பார்க்க முடியல? ஏன்னா உங்களால் ஆழமாக பார்க்க முடியல. இது ஒரு தனி உலகம், உலகங்களுக்குள்ள உலகங்களுக்குள்ள இருக்கிற உலகம். டைம் அண்ட் ஸ்பேஸுக்கு அப்பாற்பட்ட இடம் இது. நம்ம பிரபஞ்சத்துக்கு உள்ள உள்ள ஒரு ரகசிய பிரபஞ்சம் இது. அதுக்கப்புறம் இவங்களை சுத்தி ஏகப்பட்ட ஆளுங்க வராங்க. ஜேனட்டு ஒருத்தங்கிட்ட சண்டை போட்டு அவன் கையை வெட்டுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவன் கையை வளர்ந்துக்குச்சு. சும்மா இவங்க விளையாண்டுருக்காங்க. இங்க பக்கத்துல என் பழைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான். அவங்ககிட்ட நம்ம கேட்டா கேசி அண்ட் ஸ்காட் எங்க இருக்காங்கன்னு நமக்கு தெரியும்னு சொல்றாங்க. இங்க கேசி ஸ்காட்டுக்கும் ஊசுன்னு ஏதோ குடிக்கிறதுக்கு தராங்க. அதை குடிச்ச உடனே இவங்க பேசுறதெல்லாம் இவங்களுக்கு புரியுது. ஹாய், நான் தான் வெப். என்னை தான் நீங்க குடிச்சீங்க. உங்க ஓட்டையில இன்னும் கொஞ்சம் ஊசை ஊத்துட்டுமா? உங்க ஓட்டை ரொம்ப பெருசா இருக்கு. உங்ககிட்ட மொத்தமா எத்தனை ஓட்டை இருக்கு? என்கிட்ட எந்த ஓட்டையுமே இல்ல. அவன் பேரு ஸ்காட் லாங். அவன்கிட்ட மொத்தம் 7 ஓட்டை இருக்குன்னு ஒருத்தர் சொல்றான். இவன் பேரு குவாசி. இவனுக்கு டெலிபாத்திக் சக்தி இருக்குது, மனசை படிக்கிற சக்தி. உண்மையிலுமே எல்லாத்தோடைய மனசையும் உங்களால படிக்க முடியுமா? ஆமா, ஆனா நான் படிக்க மாட்டேன். ஏன்னா கண்டதான் நினைச்சிட்டு இருக்கிறானுங்க மனசுல எல்லாரும். நீ ஏன்டா அந்த அருவருப்பான விஷயத்தையே நினைக்கிற? சாரி, திரும்ப திரும்ப நினைக்கிறேன். நான் ட்ரை பண்றேன் நினைக்காம இருக்கிறதுக்கு. ரொம்ப ட்ரை பண்ணாத, அதான் திரும்ப திரும்ப தெரியுது. அம்மா உங்க ஓட்டையில டேய் ஓட்டையை பத்தியே கேட்காதடா, அதான் இப்ப பிரச்சனை. எங்களை சில பேத்துக்கு ஓட்டை இருக்கும். எங்க இருந்து வரீங்க நீங்க சொல்லுங்க? பூமியில இருந்து. அது இதோட பெருசா இருக்கும், வேற பிரபஞ்சம். அதாவது இந்த பிரபஞ்சம் தான், ஆனா வேற இடத்துல. நாங்க குட்டியா இங்க வந்துட்டோம். பூமியில நான் ஒரு புக்கு கூட எழுதியிருக்கேன். இவங்க உண்மையை தான் சொல்றாங்க. அப்ப ஜென்டோரான்னு ஒருத்தி வந்து, ஓ நீங்க அவனை போலவே மேல இருந்து வரீங்களா? அவன் உங்களை வேட்டையாடிட்டு இருக்கான், உங்களை கண்டுபிடிக்க அவன் உலகத்தையே எரிப்பான், அவன் தான் அந்த கான்குவரர்னு சொல்றான். எங்க ஜேனட்டும் மத்தவங்களும் ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. சப் அட்டாமிக் யூனிவர்ஸ்ல உயிர்கள் இருக்குன்னு நான் தீரியஸா நினைச்சு பார்த்திருக்கேன். இப்போ அதெல்லாம் உண்மை தெரிஞ்சிருச்சு. ஸோ நமக்கு தெரிஞ்ச எவல்யூஷன் நம்ம கேலக்சியில் நம்ம இருந்த இடம் எல்லாமே அடிபட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் ஜேனட் ஒரு இடத்த ஓப்பன் பண்றாங்க. உள்ள ஒரு பார் மாதிரி ஒரு இடம் இருக்கு. ஜேனட்டோ ஏலியன் லாங்குவேஜ் பேசி அந்த ஊசை வாங்கி தராங்க. அதை குடிச்ச உடனே இவங்களுக்கு இவங்க பேசுறதெல்லாம் புரியுது. இங்க இருக்கவங்களுக்கும் ஜேனட்டை ஏற்கனவே தெரியுது. கிரைலர்னு ஒருத்தர் தான் தேடி இவங்க வந்திருக்காங்க. ஹேங்கோட இயர்பீஸ்ல அப்ப ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. கிரைலர் என் பழைய ஃப்ரீடம் ஃபைட்டர் ஃப்ரெண்டு, இவர் தான் அவரு. ஜேனட் நீ இறந்து போயிட்டு தான் நினைச்சேன், அப்புறம் நீ லார்டு கிரைலர்னு கூப்பிடுன்னு சொல்றாரு. நீங்க தானே ஹேங்க், உங்களை பத்தி உங்க எறும்புகளை பத்தி நான் கேட்டிருக்கேன். அம்மா எறும்புகள்னா என்ன? இப்ப அதுங்க இங்க இருக்குதா?
இல்லைன்னு நினைக்கிறேன். நீ தானே ஹோப், உன் அம்மா உன்னை பத்தி டெய்லி சொல்லுவா, ஆனா உங்களை பத்தி அவங்க சொன்னது கிடையாது. என் பசங்க கிட்டே என்னை பத்தி நான் சொல்ல மாட்டேன். ஸ்காட் இங்க ஜென்டரா கிட்ட எங்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்க எங்க வீட்டுக்கு போகணும்னு சொல்றோம். அட்லீஸ்ட் உங்களுக்குன்னு வீடாச்சும் இருக்கு. எங்க வீடுகளை கான்குரர் எரிச்சிட்டான். எங்க மக்களுடைய எலும்புகள் மேலதான் அவன் கோட்டையை உருவாக்கியிருக்கான். அதுல இருந்து தப்பிச்ச சில பேர் தான் இங்க ஒண்ணு கூடி இருக்கோம், அவனை எதிர்த்து சண்டை போடலான்னு. ஆனா நாங்க போதுமானவங்க இல்ல. இது கேட்டு கேசி எங்களுக்கு உதவி பண்றதா சொல்றான். ஆனா ஸ்காட் வேணான்னு சொல்றான். இந்த இடத்த பத்தி நமக்கு தெரியாது, இங்க டைம் எப்படி வேலை செய்யும் கூட தெரியாது. 10 செகண்டுக்கு இங்க இருக்குமோ இல்ல 10 வருஷத்துக்கு இங்க இருக்குமோ. எக்ஸ் ஒய்ஃபோ அம்மாவை பத்தி நினைச்சு பாரு, அம்மாவை சாக்கா சொல்லாதீங்க. இது நம்ம சண்டை இல்ல, நமக்கு இது ஆளினா இது நம்ம சண்டை இல்லைன்னு அர்த்தம் இல்ல. அவ உன்னை நினைச்சு டிசப்பாயிண்டிங்கா ஃபீல் பண்றா, அது எனக்கே தெரியுதியா. இப்ப நம்ம மத்தவங்களை கண்டுபிடிக்கலாம். ஜேனட்டுக்கு தான் இந்த இடத்த பத்தி தெரியும். என்ன சொன்ன ஜேனட்டா? அவங்கள எனக்கு தெரியும், அவங்க இங்க வந்திருக்க கூடாது. கிரைலரோ இங்க ஒரு கியூட்டான பூச்சை சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸை தேடிட்டு இருக்கோம், 2 பேர். அவங்க மனுஷங்க எங்களை போலவே. மனுஷங்க, இந்த வார்த்தையை நான் மறந்தே போயிட்டேன். அப்ப நீ மனுஷன் கிடையாதா? டெக்னிக்கலா இல்ல, ஆனா ஆமா. அப்ப இவங்களை குவாண்டம் நாட்டுன்னு நிறைய பேர் தாக்க வராங்க. அவங்கள ஒரு தடுத்து இருங்க நாங்க பேசுறோம்னு சொல்றாரு. இப்ப எதுக்கு திரும்ப வந்த ஜேனட், எங்க எல்லாரையுமே நீ விட்டுட்டு போனீ? என்ன சொல்றான் இவன்? இவங்க கிட்டே உன்னை பத்தி சொல்லையா? உன்னால எத்தனை பேர் இறந்தாங்க தெரியுமா? அவனுக்கு நான் தானே தேவை, இவங்களை விட்டுரு. ஆனா உனக்கு இவங்க தேவைப்படுறாங்களே, ஸோ இவங்களும் உன் கூட தான் இருக்கணும். உன் தொலைஞ்சு போன ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்கள பத்தி நானும் கேள்விப்பட்டேன், அவனும் கேள்விப்பட்டுட்டான். அதனால அவங்கள தேடி அவன் வேட்டைக்காரன் அமிச்சிட்டான். அந்த வேட்டைக்காரன் என் mechanised organism designed only for killing, MODOK. இப்போ இவர்கிட்ட ஸ்காட்டும் கேஸும் எங்கன்னு கேட்டால் இவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஸோ ஹோப்பு தாக்கலாம் தான் போறான். ஹேங்க் இவர் தடுக்கிறாரு. அவனுக்கு தேவையானதை நீ கொடுத்திருந்தாலே நம்ம தப்பிச்சிருக்கலாம். என்ன சொல்ற, அவனுக்கு எதிராக நம்ம சண்டை போட்டோமே. இது கேட்டு இவரே உங்களை தாக்க சொல்லிடுறாரு. ஸோ இவங்களும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஹேங்க் அப்ப அந்த கியூட்டான பூச்சை பெருசாக்கிடுறாரு. ஸோ அதுக்கிட்டே இவங்க மாட்டிக்கிறாங்க. ஜெனட் அப்ப அவங்க ஷிப்புடைய கனெக்ஷன்ல மாத்தி இந்த ஷிப்பை ஆன் பண்ணிடுறாங்க. இத்த அந்த ஷிப்புடைய கண்ட்ரோல்ஸ், இதுக்குள்ள கையை வச்சு தான் அந்த ஷிப்பை ஓட்ட முடியும். ஸோ ஷிப்பு மூலியமா இவங்க தப்பிச்சிடுறாங்க. இங்க இருக்கும்போது போய் போய் இவன் அவங்க பாய் ஃப்ரெண்டா இருந்தான். எனக்குன்னு சில தேவைகள் இருந்துச்சு, வேற வழி இல்லை. எனக்கும் தேவைகள் இருந்துச்சு. லிண்டான்னு ஒருத்தி கூட டின்னர் சாப்பிட்டேன். ஆனா அவளுக்கா ஒர்க் அவுட் ஆகல, ஏன்னா ஒன்ன போல இல்லை. எல்லாரும் ஷிப்ல ஏறுங்க, இங்கிருந்து கிளம்பி ஆகணும். சோலோமா இவங்களை இங்கிருந்து தூரமா முடிஞ்ச அளவு கூட்டிட்டு போ. நான் ஜேனட்டை நீங்க தேடுறீங்கன்னா அவ உங்களை தேடிட்டு இருக்கான்னு அர்த்தம். பட் இப்போ ரொம்ப லேட் ஆயிருச்சு, ஏன்னா குவாண்டம் நாட்ஸ்லாம் வந்துட்டாங்க இவங்களை தேடி. ஒன்று டக்குன்னு இங்க இருந்தவங்களாம் ஷிப்ல ஏறுறாங்க. சில பேர் சண்டை போடுறாங்க அவங்கள பாதுகாக்க. காட்டும் அவன் பொண்ணை முடிஞ்ச அளவுக்கு பாதுகாக்கிறான்.
இவங்களை விட்டுரு, அப்பதான் கான்குரர் உன் மேல இறக்கம் காட்டுவாரு.
அவன் இறக்கத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு இவன் பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிடறான். அப்ப இவளுக்கு பக்கபலமா கேசி இவளுக்கு ஹெல்ப் பண்றான். கேசியை காப்பாத்துறதுக்காக ஸ்காட்டு வர வழி இல்லாம சண்டை போடுறான். மொமெண்டம் கொடுத்து ஜம்ப் டேப் ஜம்ப் டேப் இப்படிதான் சண்டை போடணும். இப்ப சண்டை போடுறத பார்த்தெல்லாம் இப்படிதான் சண்டை போடணும். புழக்கோன்னு இருந்தீங்க, எப்படி உங்களை பார்க்க முடியும்? என்டோரா நாம இப்ப போயாகணும், ஏன்னா இந்த வேட்டைக்காரன் மோடாக்கு அங்க வந்துட்டான். அவன் அசால்ட்டுக்கு அவங்க ஷிப்பையே வீழ்த்திடுறான். அவன் பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கான்.
Welcome back to quantum realm Scott. விதி எப்படி வளருது பாத்தியா?
ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்த வில்லன் டேரன் தான் இவன். ஏய் டேரன், சர்ப்ரைஸ். கேசி, இப்போ உன்னை அடையாளமே தெரியல எனக்கு.
அப்புறம் டேரன் செத்து போயிட்டான், இப்போ நான் மோடாக்.
என் கிட்ட இருந்தோ இல்லை அவர்கிட்ட இருந்தோ நீங்க ஓடி ஒளிய எந்த இடமும் இல்லை இங்க.
அவர் தான் எதிர்காலம், கடந்த காலம் எல்லாமே. இப்போ அவருக்கு நீ தேவைப்படுற. ஜேனட்டோ இவங்க கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்களை பாதுகாக்க தான் முயற்சி பண்றேன்னு சொல்றாங்க. ஆனா எதுக்கிட்ட இருந்து ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க? மறுபடியும் நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திக்கிறோம். கொஞ்சம் பெரிய ஃபேஸ் தான் உனக்கு. சுருங்கி போய் நான் குவாண்டம் ரியம்ல சாக கடந்தப்ப கான்கோரர் என்னை கண்டுபிடிச்சு என்னை ஒரு அல்டிமேட் வெப்பனா மாத்தினார். A mechanized organism designed only for killing. ஓ, அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் மோடாக்கா? இது ஒரு ஆக்ரோனைம். அதுக்கப்புறம் தான் கேசி அனுப்பின சிக்னலை வச்சு உன்னை நான் இங்கே வர வச்சேன். உன்னால் நினைச்சு பார்க்க முடியாத பல விஷயங்கள் நான் இங்கே உருவாக்கியிருக்கேன். எல்லாம் அவருக்காகத்தான். ஒரு பக்கம் ஜேனட் எல்லா உண்மையும் சொல்றாங்க இவங்க கிட்ட. என்ன போலவே வேற ஒருத்தனும் குவாண்டம் ரியம்ல வந்து மாட்டினான். அவன் ஒரு டிராவலர்னு சொன்னான். ஆக்சுவலா அவன் கிராஷ் ஆன ஒரு சயின்டிஸ்ட். அவன்கிட்ட ஒரு ஷிப் இருந்துச்சு, மல்டிவர்ஸ்ல டிராவல் பண்ணக்கூடிய ஷிப். ஸோ நம்ம தியரைஸ் பண்ணதெல்லாம் உண்மை தான், ஆல்டர்னேட் ரியாலிட்டிஸ் எல்லாம் உண்மை. இது நம்மளை வீட்டுக்கு கூட்டிட்டு போமா, எங்க வேணா இது உன்னை கூட்டிட்டு போகும். இதான் இவன் ஷிப்புடைய எனர்ஜி கோர். இதை ரீசார்ஜ் பண்ணா தான் இவங்க இங்கிருந்து கிளம்ப முடியும். இவங்களும் அந்த கோரை ரீசார்ஜ் பண்ண ஏதோ செய்யறாங்க. பட் எதுவுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குது. எப்படியோ பல வருஷமா இங்க தனியா இருந்ததுக்கு இப்போ இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கான். என் பொண்ணுகிட்ட கடைசியா நான் போய் சொல்லிட்டு வந்திருக்கேன், நான் திரும்ப வந்துருவான்னு. அவ எனக்காக வெயிட் பண்ணிருப்பா கதவு கிட்ட. என் பொண்ணு கூட இன்னும் கொஞ்சம் காலம் இருந்திருக்கலாம். என்னால் அதை தர முடியும். காலத்தை காலம் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. காலம் ஒரு கூண்டு, அதை உங்களை உடைக்க என்ன வேணா செய்யும். ஆனால் வெளியே வந்து பார்த்தா தான் தெரியும் அந்த காலம் எவ்வளோ குட்டின்னு. கண்டிப்பாக நம்ம இங்கிருந்து வெளியே போயிடுவோம். உங்க பொண்ணு கதவு திறக்கும் போது நீங்க அங்கே இருப்பீங்க, இது சத்தியம். அதுக்கப்புறம் பல நாள் கஷ்டப்பட்டு அந்த எனர்ஜி கோரை வேலை செய்ய வச்சிடறாங்க. இவன் ஷிப்பு நியூரோ கைனட்டிக், அதாவது இவன் எண்ணங்கள் கூட இந்த ஷிப்பு கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஷிப்பை இவங்க தொடும்போது இவன் மனசை இவங்க பார்த்தாங்க. அப்புறம் தான் இவங்களுக்கு இவன் என்ன காரியம் செஞ்சிருக்காங்கிறது தெரிய வந்துச்சு. பல உலகங்களை பல டைம் லைன்ஸை உருத்தெரியாம அழிச்சிருக்கான். இவன் இங்க கிராஷ் ஆகல, இவனை ஒதுக்கி வச்சிருக்காங்க ஸ்பேஸுக்கும் டைமுக்கும் வெளியே. இந்த இடம் மட்டும் தான் இவனை பிடிச்சி வைக்கும். ஆனா யார் இவனை ஒதுக்கி வச்சதுன்னு தெரியல. இவன் ஷிப்பை சேதமாக்கி இங்க இவனை யாரோ மாட்ட விட்டுருக்காங்க. ஸோ இவங்களால இவன் தப்பிச்சிடக்கூடாதுன்னு இவங்க பார்த்தாங்க. ஜெனட், நீங்க என் உயிரை காப்பாத்திருக்கீங்க, உங்களை நான் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், உங்களுக்கு சத்தியம் செஞ்சிருக்கல, இங்க இருந்து போய் என்ன செய்ய போறேன், ஜெயிக்க போறேன். அதுக்கப்புறம் இவன் இவன் ஷிப்ல இருந்த இவன் சூட்டை போட்டுட்டு உண்மையான உருவத்துக்கு வரான். காலங்கிறது நீ நினைக்கிற மாதிரி இல்ல, நீ இன்னும் உன் பொண்ணை விட்டு பிரியவே இல்லை. ஸோ உன் பொண்ணு ஹோப்பு கதவு திறக்கும் போது நீ அங்கே இருப்ப. கண்டிப்பா உன் உலகம் அழியாது. உன் பொண்ணுக்கு அதை பத்தி தெரியாது. உன் பொண்ணை பார்க்க ஆசை இல்லையா? உன்னை இங்கிருந்து போக விட மாட்டேன். உன்னால என்னை தடுக்க முடியும்னு நினைக்கிறியா? அதுக்கப்புறம் ஜேனட் அந்த கோரை குட்டியாக்கி அவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனா கேங் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறான். ஸோ கடைசியா பெருசாகிற டிஸ்க் எடுத்து நிறைய அந்த கோருக்குள்ள போட்டு இந்த கோரை செம பெருசாக்கி இவங்க இருந்து தப்பிச்சிடுறாங்க. ஸோ காலத்துக்கிட்ட இருந்து இவனை பிரிச்சு இவங்க மறுபடியும் இவனை இங்கே அடைச்சி வச்சாங்க. ஆனா வெளியே அவன் என்னவா இருந்தானோ அதை தான் இங்கேயே இருந்தான், கான்குவரர். பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் நம்ம என்ன கனவு காணுவோமோ அந்த அளவுக்கு டெக்ஸ் அண்ட் வெப்பன்ஸ் அவன் வச்சிருந்தான். அதை வச்சு அவன் சரியா அவன் சாம்ராஜ்யமாக்கணும். ஸோ அவனை எதிர்த்து இவங்க சண்டை போட்டு ஓடி ஒளியும் போது தான் ஜேனட்டை இவங்க காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ஆனால் வீட்டுக்கு வர தகுதி எனக்கு இல்லை, ஒரு மான்ஸ்டர் நான் வெளியே விட்டுட்டேன். தெரியாம தானே செஞ்சேன், உங்ககிட்ட இதை பற்றி சொல்லவே இல்லை. இவளுக்கு ஒரு அம்மாவா இருக்க மட்டும் தான் ஆசைப்பட்டேன். நான் இப்போ நீங்கள் தனியாக இல்லை, நாங்கள் இருக்கோம் இல்லை, நம்மள ஒன்றா சேர்ந்து அவன் தடுக்கலாம். ஸோ ஸ்காட் கேசி மூலியமா அவனுக்கு பிம் பார்ட்டிகல்ஸ் கிடச்சிருச்சுன்னா அவன் கோரை மறுபடியும் குட்டியாக்கி இங்கேருந்து தப்பிச்சிருவோம். நீ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மனுஷன் ஸ்காட் லாங். ஏ, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் ஒரு அவெஞ்சர், மற்ற அவெஞ்சர்ஸை நான் கூப்பிட்டுருவேன். ஓ, இதுக்கு முன்னாடி உன்னை நான் கொன்னு இருக்கேன் போலயே, இந்த சுத்தி வச்சிருக்கோம் தான் நீ. அவன் தோறு, அவன மாதிரி எனக்கு மசில்ஸ் இருக்கலாம், பட் அவன் நான் கிடையாது. ஆமா நீ யாரு? உன்னை போலவே நிறைய நேரங்களை இழந்தவனா, பட் நமக்கு நாமளே உதவி செஞ்சுக்க முடியும். நீ ஒரு நல்ல திருடன்னு மோடாக் சொன்னா ஆமா, என்கிட்ட இருந்தே இவன் ஆட்டையை போட்டிருக்கான். நான் பேசும்போது குறுக்கால பேசாத. நான் இங்கிருந்து வெளியே போற டிக்கெட்டை ஜேனட் திருடிக்கிட்டா அதை உன்னால மட்டும் தான் திரும்ப திருட முடியும். ஏன்னா இப்ப நீயும் வெளியே போகணும், நானும் வெளியே போகணும். இல்லை, வரப்போறதை தடுக்கிறதுக்கு உனக்கு நான் மட்டும் தான் இங்க ஒரே வழி. என்ன போல நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அவங்கள என்னை பார்த்து பயந்து என்னை இங்க ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்போ என்னால் மட்டும் தான் உன்னை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியும். ஸோ இந்த டீலுக்கு ஒத்துக்கோ, இல்லை உன் பொண்ணு கேசியை கொன்றவன் இவன் மிரட்டுவோம், சரி நீ இவனு ஒத்துக்கிறான். இப்போ இவன் இதுக்குள்ள குட்டியாகி போய் புயலை கடந்து அந்த கோரை கண்டுபிடிச்சு அந்த கோரை குட்டியாக்கணும் மறுபடியும் பழையபடி. ஆனால் அது பார்க்க எப்படி இருக்கும் அதை நீ பார்த்தினாவே தெரியும். உள்ள நீ ரொம்ப நேரம் இருக்க இருக்க உனக்கு பித்து பிடிக்கிற மாதிரி ஆகும். இதெல்லாம் என் தப்பு தான்ப்பா, நான் தான் சொதப்பிட்டேன். என் வாழ்க்கையே சொதப்பினதுனால தான் உருவானுச்சு. நான் சொதப்பாத ஒரே விஷயம் நீ தான் சொல்லிட்டு இவனு கிளம்பிடுறான். அப்படியே குட்டியாயிட்டே போய் உள்ள போயிடுறான். மொடாக்கு இப்போ என்ன பண்றது? சாவாத. உள்ள அந்த கோரை உனக்கு தெரியுது. அப்பன் பத்தி இவன் ரெண்டா பிரிஞ்சிடறான். இத்த மோடாக் சொன்ன புயல் இது ஒரு ப்ராபபிலிட்டி ஸ்ட்ரோம். அதாவது இவனுடைய சாத்தி கூறுத்தா இவன் இது போல ஏகப்பட்ட சாத்தி கூறுங்க உருவாதுங்க. இப்போ உண்மையான இவன் பேச்ச யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. நீ உண்மையானவன் இல்லைன்னு சொல்றாங்க. இவன் ஆண்ட்மேனா மாறாம அந்த கடலே வேலை செஞ்சுட்டு இருந்தா எப்படி இருந்திருக்கும் கூட ஒரு சாத்தி கூறு வருது. பெருசாகி ஒருத்தன் இங்கிருந்து தப்பிக்கலான்னு பார்த்தா அவன் பெருசானவனே துண்டு துண்டா வெட்டி செத்து போயிடுறான். ஸோ இதை பார்த்து எல்லாரும் பதற ஆரம்பிச்சிடுறாங்க. ஹோப்பு மத்தவங்களும் இந்த கோருக்கு மேல ஷிப்ல வந்துட்டாங்க. அப்போ ஹோப்புக்கும் ஸ்காட்டோட சிக்னல் கிடைக்குது. ஸோ அவளும் உள்ள குதிச்சு குட்டியாக ஆரம்பிச்சிடறா. அப்ப அவளுடைய சாத்தி கூறுகளும் நிறைய வருதுங்க. ஜேனட்டோ அதுங்க நீ கிடையாது, அதுங்களை பார்க்காத, அதுங்களா வெறும் சாத்தி கூறுங்க தான் சொல்றாங்க. இவங்களா பெருசாகலான்னு பார்த்தாலே பிச்சு போயிடுறாங்க. ஸ்காட்டி இவங்களுக்குள்ளேயே மாட்டிக்கிறான். ஸோ ஹோப்பாலேயே இவனை கண்டுபிடிக்க முடியல. அப்ப கேசி இயர்பீஸ் மூலியமா இவங்க கிட்ட பேசுறான். அப்ப நான் பேசுறது கேக்குதா? திரும்ப வந்துருங்கப்பா, இன்னும் ஒரே ஒரு முறை திரும்ப வந்துருங்கப்பா. இதை கேட்டு எல்லாருமே ஸ்காட்டுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. போத்தல போத்தல, விட்டுறாத தல, விட்டுறாத தல. எப்படி இது உன்னால முடிஞ்சிச்சு கேசி? அதை நான் சொல்றேன், எங்க எல்லாத்துக்குமே எங்க பொண்ணு தாண்டா முக்கியம். நான் வந்துட்டே இருக்கேன் கேசி. போய் பட்டைய கிளப்பு பங்காளி. கடைசியா அந்த கோருக்குள்ள அந்த டிஸ்கை ஷூட் பண்றான். பட் டிஸ்க் வேலை செய்ய மாட்டேங்குது. அப்போ ஹோப்பே அங்கே வந்துடுறா. அதுக்கப்புறம் எல்லா சாத்திய குருகளும் இவங்களுக்குள்ளேயே போயிருச்சுங்க. லாஸ்ட்டாக அந்த கோரை நோக்கி ஏகப்பட்ட டிஸ்கை ஷூட் பண்றாங்க. அதுவும் கடைசியா பழையபடி குட்டி ஆயிருச்சு. இப்போ இவங்க கோரை எடுத்துட்டு இங்கிருந்து கிளம்பலான்னு சொல்றாங்க. ஆனா கேசி அவங்க கிட்ட இருக்கான்னு இவன் சொல்றான். இப்போ நம்ம கிளம்பிடலாம், கேசி கண்டிப்பா காப்பாத்திடலாம்னு இவங்க சொல்றாங்க. அப்ப கேங்கே அங்க வந்துடுறான். ஒரு பக்கம் ஷிப்ல ஹேங்க் இருக்காரு. அப்ப மோடாக் அவர் கூட சண்டை போட ஆரம்பிச்சிடறான். கேங்கோ கோரை வாங்கிட்டு கேசி எங்க இருக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறான். இவங்க கிட்ட சண்டை போலான்னு பார்த்தாலும் அசால்ட்டி இவங்களை தட்டி விட்டுட்டு ஜேனட்டை கடத்திட்டு போயிடுறான். மோடாக்கோ ஹேங்க் இருந்த ஷிப்பை கிராஷ் பண்ணிட்டு அவன் கிளம்பிடுறான். அப்ப எறும்புகள் வந்து ஹேங்க்கு உதவி பண்ணுதுங்க. நீ என் மனசை பார்த்தப்ப என்ன பார்த்தேன்னு சொல்லு. தன்னைத்தானே கடவுள் நினைச்சிட்டு இருக்க ஒரு அரக்கனை பார்த்தேன். இங்க எல்லாம் உடஞ்சிருக்குன்னு நான் மட்டும் தான் பார்த்தேன். என்ன போல உள்ள மற்றவங்களாம் குழந்தைங்களை போல காலத்தை வச்சு வளர ஆரம்பிச்சாங்க. அவங்களால மல்டிவர்ஸ் அழிய ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் நான் கட்டுப்பாடு எடுத்தேன். அப்போ போற ஆரம்பிச்சது நீ தான். உனக்கு ஆபத்தா உள்ள எல்லா பிரபஞ்சங்களையும் நீ அழிச்சல்ல. அதை தான் மான்ஸ்டர்ஸும் பண்ணுவாங்க, அதை தான் கான்கோரர்ஸ் பண்ணுவாங்க. உடஞ்ச உலகங்களை அழிச்சு புது உலகங்களை உருவாக்குறது. உனக்கு யாரை பத்தி அக்கறை இல்லை, உன் பழி வாங்குறது தான் உனக்கு முக்கியம். நான் என்ன இழந்தேன்னு உனக்கு தெரியாது. டைம் லைன்ஸ் அழிக்கிறது மூலியமா கோடி கோடி கணக்கான மக்களை நீ அழிச்சிட்டு இருக்க. ஒரு பக்கம் கேசி குட்டியா தப்பிச்சிடறா. இங்க ஹேங்கை காப்பாத்தனதும் அவருடைய எறும்புகள் தான். ஹேங்க் இங்க வந்தப்ப இருந்த ஏதோ சிக்னல் இவர் கேட்டுச்சு. அது ஏதோ மால் ஃபங்க்ஷன் நினைச்சாரு. ஆனா இந்த எறும்புகள் அமைச்ச சிக்னல் தான் அது. டைம் டிலேஷன் மூலியமா இவங்களுக்கு முன்னாடியே எறும்புகள்லாம் இங்க வந்து ஆயிரக்கணக்கான வருஷங்களா இங்க வாழ்ந்துட்டு இருக்குதுங்க. ஸோ இவ்வளவு வருஷத்துல அறிவியல் முன்னேற்றமும் அடைஞ்சு ரொம்ப அட்வான்ஸ் ஆயிருச்சுங்க. ஆல்ரெடி ஒரு கிளாஸ் 2 சிவிலைசேஷனே எறும்புகள்லாம் உருவாக்கிருச்சுங்க. ஆனா இப்ப எப்படி நம்ம கேங்கை தடுக்க போறோம்? ஒரு எழுத்தாளர் ஒருக்கா சொல்லியிருக்கான், வளர்றதுக்கு எப்ப இடம் இருக்குன்னு. என் புக்கை படிச்சீங்களா?
ஒரு வார்த்தை விடாம படிச்சேன். கேசி இங்க குவாண்டம் நாட்ஸ் அடிச்சு போட்டு ஜென்டரோவை காப்பாத்திடுறான். என்னால் தான் உங்க மக்கள்லாம் காயப்பட்டாங்க, அதுக்கு சாரி. இப்போ எப்படி உங்களுக்கு நான் உதவி பண்ணிட்டோம். உங்களை திருப்பி காயப்படுத்துறது மூலியமா இந்த டிடென்ஷன் செல்ஸ்ல உள்ள எல்லாத்தையுமே விடுவிக்கலாம். இது மூலியமா நம்ம உள்ள இருந்து தாக்குதல் ஆரம்பிக்கலாம். ஆனா இந்த மெசேஜ் எப்படி எல்லாத்தையும் சொல்றதுங்கிறதுக்கு என்னை ஃபாலோ பண்ணுன்னு சொல்றான். கேங் பிளானோ இவன் கூடயே சேர்ந்து இவன் படம் இவன் சாம்ராஜ்யத்தையும் வெளியே கூட்டிட்டு போறது தான். அப்ப கேங் ஒரு டிவைஸ் மூலியமா எல்லாத்தையும் பேசினா திடீர்னு அவன் பேசுறது கட் ஆகுது. அப்ப கேசி அதே டிவைஸ் மூலியமா எல்லாத்தையும் பேசுறான். இப்போ ஒன்னும் லேட் ஆகல, நம்ம தோத்துக்கிட்டே தானே இருக்கிறோம். ஆனா என் குடும்பம் எனக்கு சண்டை போட்டுட்டே இருக்கணும்னு கத்து கொடுத்தாங்க. கேங் பலமானவன் தான், ஆனா அவன் அழிக்க முடியாதவன் கிடையாது. சிற்று அரசர்கள்லாம் ஒன்னா சேர்ந்தால பெரு ராஜ்யத்தை வீழ்த்த முடியும். நீங்க திருப்பி அடிக்கத்தான் சரியான சந்தர்ப்பம். டவருக்கு வந்து சண்டை போடுங்க, எல்லாரையும் அவனால சமாளிக்க முடியாது. கேங்கோ மோடா கிட்ட ஸ்காட்டு பொண்ணை கண்டுபிடிச்சு கொன்றுன்னு சொல்லிடுறான். கேசி ஜென்டரோ ஜெயில அந்த மத்தவங்களையும் தப்பிக்க வைக்கிறாங்க. கேங்கோ அந்த கோருடைய சக்தியை பயன்படுத்தி இங்க இருந்து கிளம்புறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட்டோம். உன்னை இப்ப காப்பாத்தவோ அப்பா இங்க இல்ல கேசி. அப்ப தும்மு தும்முன்னு ஏதோ சத்தம் கேக்குது. என்னன்னு பார்த்தா ஸ்காட்டு செம்ம பெருசா மாதிரி வந்துட்டான். கோரா கொடுத்தா கேசி ஒப்படைச்சிடறேன்னு சொன்னல, ஆனா ஏமாத்திட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சிடறான். வாஸ்பு சண்டை போடுறான். ஆனா இந்த குவாண்டம் நாட்ஸ் இருந்தாலும் பயங்கரமா தாக்குறாங்க இவனை. அப்ப கேசி சண்டை போலே மத்தவங்களும் டவருக்கு வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. புரட்சி எல்லாத்தையும் எரிச்சு தள்ளுங்க. டவருக்கு போறதுக்கு ஒரு பிரிட்ஜ் வழியா போகணும். ஆனா அந்த பிரிட்ஜை ஓபன் பண்றதுக்கான கோடை அவன் சொல்ல மாட்டேங்கிறான். குவாஸ் அப்ப மனசு படிச்சு அந்த கோடை சொல்லிடுறான். ஸோ பிரிட்ஜை ஓபன் பண்ணி எல்லாருமே பிரிட்ஜ் வழியா உள்ள வந்துடுறாங்க. இது நம்ம வீடு, இதை நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். அப்ப வெப்பு முன்னாடி போறான். வெப்பு எல்லாரும் சுட்ட சுடல அவன் மேல ஏகப்பட்ட ஓட்டை உண்டாயிருச்சு. கடைசியா எனக்கும் ஓட்டை வந்துருச்சு. நீ அந்த ஓட்டையை வச்சு எல்லாத்தையும் உறிஞ்சி காலி பண்ணிடுறான். இவன் இப்படி பண்ணுவான்னு இவங்களுக்கே இப்பதான் தெரியுது. கேங் அவனை சுத்தி ஒரு ஷீல்டை உருவாக்கிறான். ஸ்காட் அந்த ஷீல்டை தாண்டி உள்ள போக ட்ரை பண்றான். பட் முடியல. கேசியா மோடா கிட்ட வசமா சிக்கிடுறா. அப்ப அவ தயவு செஞ்சு இது வேலை செய்யுன்னு சொல்லிட்டு அவளும் பெருசாகி மோடாக்கு போட்டு புரட்டி எடுக்க ஆரம்பிச்சிடுறா. மோடாக்கோ எவ்வளவு அடி வாங்கி வா சண்டைக்கு வான்னு கூப்பிட்டு இருக்கிறான். தயவு செஞ்சு இப்படி இருக்காதீங்க. அப்ப நான் என்னவா இருக்கிறது, முட்டா பையனா இருக்காதீங்க. ஆனா நான் எப்பயுமே முட்டா பையனா தானே இருந்திருக்கிறேன். இப்போ ஒன்றும் லேட் ஆகல, இப்போ கூட நீங்க முட்டா பையனா இல்லாம இருக்கலாம். ஸ்காட்டோ குட்டி ஐ ஹோப்பு கிட்ட அவனை வேகமா வீச சொல்றான். அவ்வளவு வீசவோ இவன் அந்த ஃபோர்ஸ்ல அப்படியே பெருசாகி ஷீல்டு மேல மோதவோ ஷீல்டும் அழிஞ்சிருச்சு. அப்பா இது செம்ம கூலா இருக்குது, இப்போ எனக்கு ரொம்ப பசிக்குது. ஆமா பெருசானா அப்படிதான் இருக்கும், இவளுக்கு பெருசானதுல மயக்கமே வருது. கேங்கோ இப்போ எதுவும் முடியலன்னு சொல்லிட்டு அவனே களத்துல இறங்கிடுறான். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பொசுக்கி தள்ள ஆரம்பிச்சிடறான். எல்லாரும் இவனை பார்த்து பயந்து ஓடுறாங்க. செம்ம பவர்ஃபுல்லா இருக்கிறான். ஜோலமி அவனை தாக்கினாலும் அவன் சக்தியை வச்சு அவனை திருப்பி தாக்கி ஜோலமியே சாவடிச்சிடறான். சோ இப்போ வேற வழி இல்லாம ஜென்டோராவை மற்ற குவாண்டம் ஃபைட்டர்ஸ் எல்லாம் அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க வற்புறுத்தி. அதுக்கப்புறம் ஸ்காட்டும் மத்தவங்களும் கூட சண்டை போடுறாங்க. பட் அவங்களாலே இவனை சமாளிக்க முடியல. அந்த அளவுக்கு இவன் பவர்ஃபுல்லா இருக்கிறான். இதெல்லாம் எனக்கு என்ன புதுசுன்னு நினைச்சியா? எத்தனை புரட்சியாளர்களை கொண்டு இருப்பேன், எத்தனை உலகங்களை கான்கர் பண்ணிருப்பேன், எத்தனை அவெஞ்சர்ஸை கொண்டு இருப்பேன், ஒன்னால நீ தோக்கடிக்க முடியும்னு நினைச்சியா? நான் கேங்க, நீங்களா சாதாரண எறும்பு கிட்ட பேசுறவங்க அப்படின்னு பார்த்து ஹேங்க் எறும்புகளை கூட்டிட்டு வந்துடுறாரு சண்டைக்கு. சோ இவன் சாதாரண நினைச்ச எறும்புகளை இவனை ஏத்து சண்டை போடுதுங்க. என்னைக்குதான் எறும்புகளோட பலமே. அப்ப மோடாக்கும் நல்லவன் ஆயிடுறான். நான் டேரன், நான் உன்னை முட்டா பாயிலன்னு சொல்லி கேங் அவனை சுத்தி உருவாக்கின ஷீல்டை இவன் உடைக்கவோ எறும்புகளை அவனை போட்டு கொத்தர ஆரம்பிச்சிருதுங்க. ஆனா அந்த சண்டையில டேரனுக்கு அடிபட்டு இப்ப அவன் செத்துட்டு இருக்கான். கேசி நீ என்னை பத்தி சொன்னது சரிதான். ஹோப் ஹேர் ஸ்டைல மாத்திட்டியா ஸ்காட், நீ எப்பயும் எனக்கு ஒரு சகோதரன் தான். கடைசியா கேவலமா வாந்தி எடுத்து நானே இப்போ ஒரு அவஞ்சர்னு அவன் இறந்து போயிடுறான். ஜேட் அப்ப அந்த கோருடைய சக்தியை பயன்படுத்தி இவங்க வீட்டுக்கு போறதுக்கான ஒரு போர்ட்டலை உண்டாக்கிடுறாங்க. இப்போ ஒருத்தர் அந்த போர்ட்டல் மூலியமா வீட்டுக்கு போறாங்க. அப்ப கேசி போகும்போது கேங் அவளை தாக்க வரோம். இந்த ஸ்காட் கேசி அந்த போர்ட்டலுக்குள்ள தள்ளி விட்டுட்டு இவன் அந்த அடி வாங்கிறான். கேங்கோட டெக் இப்ப டேமேஜ் ஆயிருச்சு. ஆனா டெக் இல்லாம இவனே பயங்கரமா சண்டை போட்டு ஸ்காட்டோட ஹெல்மெட்லாம் உடைச்சிடுறான். உன்னால நீ ஜெயிக்க முடியும்னு நினைச்சியா?
நான் உன்னை ஜெயிக்க தேவையில்லை, நம்ம ரெண்டு பேருமே தோத்தாலே போதும்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட இருந்த எல்லா டிஸ்கையும் எடுத்து அந்த கோருக்குள்ள போட்டுறான். இருந்தாலும் கேங் அந்த போர்ட்டல் க்ளோஸ் ஆகிறதுக்குள்ள இங்கிருந்து வெளியே போலான்னு போகும்போது ஹோப் வந்து இவனை தடுத்துறான். கடைசியா கேங் அந்த கோரில் சிக்க வைக்கவோ அந்த கோரில் இவன் மாட்டி காணாம போயிடுறான். இப்போ இந்த இடம் குவாண்டம் ஃபைட்டர்ஸ்க்கும் எறும்புகளுக்கும் சொந்தமாயிருச்சு. கேசி வீட்டுல இருந்தே இங்க ஒரு போர்ட்டலை உண்டாக்கவோ இவங்களும் தப்பிச்சிடுறாங்க. இவன் வாழ்க்கையில ஏன் இப்படி அர்த்தமில்லாத விஷயங்கள்லாம் நடந்துச்சு? ஆனா வாழ்க்கைங்கிறது அர்த்தமுள்ளதா இருக்கணும்னு அவசியம் இல்லையே. எப்ப நீ தானப்ப அந்த பூச்சி மனுஷன் பெருசாகி குட்டியாகி, ஆனா அதுக்கப்புறம் இவங்ககிட்ட காசு கேட்கறாங்க. இவன் வேலை செஞ்ச கடைக்காரரோ கேக்கே அவருக்கு செய்ய தெரியலனாலும் இவனுக்காக ஒரு கேக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. ஆமா அவன் வெளியே வரலைன்னா இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்னு சொன்னானே, அப்ப எல்லாரும் சாக போறாங்களா, அதுக்கு நான் தான் காரணமா? அப்போ அதை பத்தி அப்புறம் யோசிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இவன் கேசி பர்த்டே கொண்டாட போறான். கேசிக்கு நீ பர்த்டேவே இல்லை, பட் இவன் தூசி ஆனதுனால நிறைய பர்த்டே மிஸ் பண்ணிட்டான், அதுக்காக கொண்டாடுறான். ஹாப்பி ஃபேக் பர்த்டே கேசி. கேக்கோ கேவலமா இருக்குது. மிட் கிரைட் சீன்ல கேங்குடைய மத்த வேரியன்ஸை காட்டுறாங்க. இந்த கேங் வேரியன்ட் பேரு இம்மோர்டஸ். நம்மள யாரும் அவனை கொல்லல, அவங்க கொன்னு இருக்காங்க அப்படின்னா அவங்க மல்டி வருஷத்தோட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்கள விட்ட நம்ம உருவாக்குனதை எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ நம்ம நேரத்தை வீணாக்க வேணாம். எத்தனை பேரை கூப்பிட்டுருக்கீங்க? எல்லாரையும் தான். போஸ்ட் கிரைட் சீன்ல லோக்கியும் மோபியஸையும் காட்டுறாங்க. அவங்க பூமியில 1901ல விக்டர் டைம்லின்னு ஒரு கேங் வேரியண்ட்டை பாக்குறாங்க.